ஹலோ. மல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து எங்கும் பாடும் தென்றல் காற்றும் நானும் ஒன்றுதானே, இன்ப நானும் ஒன்றுதானே. பாடும்போது நான் தென்றல் காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று, நான் வரும்போது ஆயிரம் பாடல் பாட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன. பாடும்போது நான் தென்றல் காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று.
ஓகே, நல்லா பாடி இருக்கிறீங்க. நீங்களா வந்து பாட்டு படிச்சதுக்காக உங்களுக்கு ஒரு சின்ன
Thank you. Thank you.
என்ன பேர் உங்களோட? என்ன, எத்தனை வயசு உங்களுக்கு? ஆண்டா படிக்கிறீங்க. உங்களுக்கு ஸ்கூல்ல வந்து பாட்டு சொல்லி தந்திருப்பாங்க தானே?
And orange, oh, orange, so yellow and brown. When it yellow, settle down to the ground, down to the ground.
Okay, thank you. அழகா பாட்டு படிச்சீங்க.
Ha ha හරි හාවා හැලේ මැඩිනාවා හිත හෙංග අංග හාවා කට පිට අහලාවා.
தமிழ் பாட்டு தெரியுமா? படிங்க பாப்போம்.
வண்ண வண்ண பந்து வானில் பாயம் வந்து குட்டிக்கையால் தட்டினால் குதித்து ஓடும் பந்து. I like banana, book and pencil, book and pencil, eraser, bag, eraser, bag, bottle of water, bottle of water, in the glass, in the glass.
Very good, நல்லா படிக்கிறீங்க.
நிகில்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
10.
எத்தனையாவது தரம் படிக்கிறீங்க?
5.
எந்த ஸ்கூல்?
விவேகானந்தா.
உங்களுக்கு ஸ்கூல் பிடிக்குமா? அதுல என்ன விளையாட்டு பிடிக்கும்?
ஃபுட்பாலா, கிரிக்கெட்டா, பாஸ்கெட் பாலா?
கிரிக்கெட்.
ஓகே. அடித்தாலும் உதைத்தாலும் அழமாட்டான் அவன் யார்?
பந்து. பந்து.
ஓகே, சரியான பதில். வயது வந்த மனிதனுக்கு எத்தனை எலும்புகள் உள்ளன? வயது வந்த மனிதனுக்கு எத்தனை எலும்புகள் உள்ளன?
அது போனால் குறையாத நடும்பு.
தவறான பதில். கவி சக்கரவர்த்தி என அழைக்கப்படுபவர் யார்? கவி சக்கரவர்த்தி என அழைக்கப்படுபவர் யார்?
எந்த ஸ்கூல்?
விண்வெளிக்கு சென்ற முதல் விலங்கு? கம்பரை ஆதரித்த வள்ளல்? பங்கு பற்றியமைக்கு நன்றிகள். உங்களுக்கும் பொது அறிவு கேட்கலாமா? பூமியில் பறக்கும் ஒரே பாலூட்டி எது? பூமியில் பறக்கும் ஒரே வௌவால். சரியான பதில். மிகப்பெரிய கண் கொண்ட பறவை எது? மிகப்பெரிய கண் கொண்ட பறவை. இல்ல, தவறான பதில். சிறந்த மழை கண்டறியும் விலங்கு எது? சிறந்த மழை கண்டறியும் விலங்கு.
ஏதாச்சும் சொல்லு.
காகித பணத்தை பயன்படுத்திய முதல் நாடு எது? காகித பணத்தை பயன்படுத்திய முதல் நாடு எது? பங்கு பற்றியமைக்கு நன்றிகள். பற்கள் இருக்கும் கடிக்க மாட்டான் அவன் யார்? ஓகே, சரியான பதில். முதுகிலே சுமை தூக்கி முனகாமல் அசைந்து வரும் அது என்ன? முதுகிலே சுமை தூக்கி முனகாமல் அசைந்து வரும் அது என்ன?
ஆமை. ஆமை.
ஓகே, சரியான பதில்.
என்னன்னு சொல்லிட்டேன்.
வெள்ளை மாளிகை உள்ளே செல்ல வாசல் இல்லை, அது என்ன? வெள்ளை மாளிகை உள்ளே செல்ல வாசல் இல்லை, அது என்ன?
தேங்காய்.
முட்டை.
வெள்ளை மாளிகை உள்ளே செல்ல வாசல் இல்லை.
முட்டை.
Okay, thank you.
அடித்தாலும் உதைத்தாலும் அழமாட்டான் அவன் யார்? அடித்தாலும் உதைத்தாலும் அழமாட்டான் அவன் யார்? சரி, ஓகே, thank you.
இதுல என்ன பதில் சொன்னா பிரைஸ் இல்ல. அங்க கொண்ட மாத்தி போட்டா அவ்வளவு மூணு.
ஓகே.
பெரியோரை கனம் பண்ணுவோம். சமூகத்தின் உயிர் நாடிகளாம் பெரியோர்கள். மனிதனின் மாணிக்கமாசிரியர்களே பெரியோர்கள். இந்த பெரியோர்கள் கூறும் ஒவ்வொரு சொற்களும் பெருமதி வாய்ந்தவை. இதுதான் பெரியோர்கள் கூறும் வார்த்தை அமரம் என கூறியார்கள். வயதிலும் அறிவிலும் பல அனுபவத்திலும் எம்மை விட மூத்தவர்கள் பெரியோர்கள். எம்மை விட மூத்தவர்களே பெரியோர்கள். நாம் பெரியோர்களுக்கு பணிவாக நடக்க வேண்டும். பெரியோர்களுக்கு வழங்கும் கௌரவமானது மகத்தானது. இவர்களிடம் பரம்பரையில் பெரும் சொத்தாகும். சமுதாயத்தில் பெரியோர்கள் முடிசூடா மன்னர்கள். பெரியோரை கனம் பண்ணுவோம்.
வாழ்த்துக்கள். எதிர்காலத்துல நல்ல பேச்சாளரா மாறதுக்காக தான் வாழ்த்துக்கள். சரியா?
Thank you.
இவனும் ஒரு பேப்பர் தான், ஆனால் மதிப்போடு இருப்பான். அது என்ன?
எங்க இருக்கு?
இவனும் ஒரு பேப்பர் தான், ஆனாலும் மதிப்போடு இருப்பான். அடுத்த கேள்வி. உயிர் இல்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம், அது என்ன? உயிர் இல்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம்.
எழுவோம், கடமைகள் முடிப்போம், கடவுளை தொழுவோம், கல்வி கற்போம்.
நன்றிகள்.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
பஸ்கோ.
நாங்க இப்ப அஞ்சு கேள்வி கேட்போம். சரி, அஞ்சு கேள்வி கேட்கறேன். அது அஞ்சு கேள்வியில நீங்க அஞ்சுக்கு பதில் சொன்னீங்கன்னா ஒரு பிரைஸ் இருக்கு. அதுல மூணு சொன்னீங்கன்னா சின்ன பிரைஸ் இருக்கு. சரியா? அடித்தாலும் உதைத்தாலும் அழமாட்டான் அவன் யார்? அந்த பேப்பருடைய பிள்ளைகளை தான் கேட்டுக்க பதில் சொல்லலாம். இல்லையா? அடுத்த கேள்வி கேட்கட்டா? இல்லை. 1000 அறைகள் கொண்ட பிரம்மாண்ட மிட்டாய் கடை, அது என்ன? இல்ல கேள்வி. குழு ஒண்ணு தருவா? குழு ஒண்ணு தருவா? நீங்க கூட்டோட சாப்பிடுறீங்க, குடிப்பீங்க, அதுக்கு இனிப்பா இருக்கு. போத்தல்ல இருக்கு.
இதுதான் ஞாபகம் இல்லையா? இல்லையா? எவ்வளவு கூட கண்டுபிடிக்கிறாங்க. சரி, அடுத்த கேள்வி கேட்கலாம். கூட்டுக்குள்ளே கூடி இருக்கும் குருவியும் அல்ல, பாய்ந்து செல்லும் புலியும் அல்ல, எதிரியை கொல்லும் வீரனும் அல்ல, அது என்ன? கூட்டுக்குள்ளே கூடியிருக்கும் குருவியும் அல்ல, பாய்ந்து செல்லும் புலியும் அல்ல, எதிரியை கொல்லும் வீரனும் அல்ல, அது என்ன? ஞாபகம் வருதா இல்லையா? சரி, okay. நீங்க வந்ததுக்கு நன்றி. உங்களுக்கு சின்ன gift. Okay, thank you.